ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Delhi Tamizhachi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். என்னோட தொண்டை இப்போதான் கொஞ்சம் வந்து நார்மலான நிலைமைக்கு வந்திருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து கேட்டிருந்தீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா எல்லாருமே கேர் எடுத்து இது பண்ணுங்கக்கா, இந்த மாதிரி பண்ணா சரியாயிடும், அப்புறம் எப்படி இருக்குக்கா இப்போ உடம்பு, இந்த மாதிரி கேட்கும்போது அது வந்து உண்மையாலே அது ரொம்ப பெரிய சந்தோஷமா தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப நன்றி உங்க எல்லாருக்குமே. அதுக்கப்புறம் நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைமா இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க எல்லோருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ வாங்க vlog வந்து கண்டினியூ பண்ணலாம். இன்னைக்கு வந்து எதை பத்தின வீடியோ அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னோட வெயிட் லாஸ்க்கு நான் வந்து சாப்பிட்ட நொறுக்கு தீனியை பத்தி தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். ஏன்னா உங்களை மாதிரி தான் நானுமே. ஏன்னா என்னாலையுமே வந்து பாத்தீங்கன்னா சாப்பாடு எல்லாமே கண்ட்ரோல் பண்றது ரொம்ப பெரிய விஷயம். நான்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப அடிக்டடான ஒரு ஃபுட்டி, அந்த மாதிரி ஃபுட்டி தான் நானுமே. இருந்தாலும் நான் எப்படி இந்த வெயிட் லாஸ்க்காக சில சேஞ்சஸ் எல்லாமே பண்ணேன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நிறைய வீடியோல போஸ்ட் பண்ணிட்டே இருக்கேன் டெய்லியும். இன்னைக்கும் ஒரு சூப்பரான விஷயம் தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். நொறுக்கு தீனி, முறுக்கு, காரசேவு இந்த மாதிரிலாம் சாப்பிட கண்டிப்பா எல்லாருக்குமே வந்து பிடிக்கும். அதை வந்து நான் டைவர்ட் பண்றதுக்கு நான் எந்த மாதிரி விஷயம் எடுத்துக்கிட்டேன் அப்படின்ட்டா ஒரு சூப்பரான ஒரு விஷயம் தான் மக்கானான்னு சொல்லிட்டு இப்ப ரொம்ப ஃபேமஸா இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலே சொல்றேன், ரொம்ப கால்சியம், மெக்னீசியம் இதெல்லாமே நமக்கு வந்து நிறைய அதுல வந்து இருக்கு. இப்ப நம்ம தான் சாப்பிடணும்னு இல்லை, இது எல்லாருமே சாப்பிடலாம். வயசானவங்க, குழந்தைங்க எல்லாருமே சாப்பிடும்போது அதுல அவ்வளோ ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து இருக்கு. நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இப்படிதான் ஒரு கவர்ல வரும். இது வந்து சில பிராண்ட்ஸ் எல்லாம் கூட இருக்கும், பட் நான் வாங்கியிருக்கேன். இப்ப வந்து கொஞ்சம் யூஸ் பண்ணிட்டேன். இது வந்து எப்பவுமே எங்க வீட்டுல வந்து இருக்கும். ஏன்னா குழந்தைங்களை வச்சிருக்கோம், பிளஸ் நானும் வெயிட் லாஸ்க்கு ட்ரை பண்ற, வெயிட் லாஸ் வெயிட் மெயின்டைனிங்லாம் பண்றவல்ல. அது போக எங்க வீட்டுல உள்ளவங்க, எங்க அம்மாச்சி எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்கும். அதுதான் வந்து உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். இந்த மக்கானா வந்து பாத்தீங்கன்னா தாமரையோட விதையில வந்து விதை அப்படின்னு சொல்லுவாங்க, தாமரையோட விதை. இதை வந்து நம்ம பச்சையாவும் எடுத்து சாப்பிட்டுருப்போம் சின்ன பிள்ளைலாம். இப்போ வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுக்குறாங்களேன்னு சொல்லிட்டு இப்படி டைரக்டா சாப்பிடக்கூடாதான். இதை வந்து லைட்டா வந்து டோஸ்ட் பண்ணிட்டு நம்ம வந்து சாப்பிடணும். இது எப்படி பண்ணணுன்றதையும் நான் இப்போ அடுத்து வந்து ஷேர் பண்றேன். ஃபர்ஸ்ட் இதோட பெனிஃபிட்ஸ் எல்லாமே சொல்லிட்டேன்னா உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும் இல்லையா? இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வந்து நார்ச்சத்தும் இருக்கு. நார்ச்சத்து ரொம்பவே முக்கியம் நம்மளோட வெயிட் லாஸ்க்கு. அப்படிங்கும்போது அது போக நம்மளுக்கு நொறுக்கு தீனி சாப்பிட்றவங்களுக்கும் இது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும், டேஸ்டியா. அப்போ அதை வந்து நம்ம வந்து எடுத்துக்கும் போது ஸ்டமக் ஃபில்லிங்காகவும் இருக்கும், நமக்கு நல்ல ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும், நல்ல சத்துக்கள் கிடைச்ச மாதிரியும் இருக்கும். ஸோ அதை தான் இதை இன்னைக்கு வந்து நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். இந்த மக்கானோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா 100 கிராம் வந்து பாத்தீங்கன்னா 120 ரூபா, 130 ரூபா அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வேரியேஷன்ஸ்ல வந்து விற்கிறாங்க.
100 கிராம்னாலுமே நமக்கு வந்து பெரிய பேக்கில் இந்த மாதிரி வருது. இவ்வளோ ஒரு பவுல் இவ்வளோ சாப்பிட்றோம் அப்படின்னா நமக்கு வந்து ஓகே தான். இது வந்து நமக்கு அந்த அளவுக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸ்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அப்படிங்கும்போது இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் தான். நம்ம கண்டதை கடுத்ததையும் வாங்கி சாப்பிட்றோம். நானே பார்த்தீங்கன்னா இப்போ வெயிட் மெயின்டைனிங்ல சில இதெல்லாம் பிடிச்சதை அப்பப்போ சாப்பிட்டுக்கிறேன். பட் அந்த மாதிரி நம்ம வந்து எப்பயாவது நம்ம பிடிச்சதை சாப்பிட்டுக்கலாம். பட் வெயிட் லாஸ் பண்ணும்போது ரொம்ப கண்ட்ரோலாக இருப்போம் இல்லையா? அப்போ வந்து இது வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். என்னோட வெயிட் லாஸ் வீடியோஸ் எல்லாத்துலேயுமே பார்த்துருந்தீங்கன்னா நான் ஷார்ட்ஸில் கூட அப்லோட் பண்ணியிருந்தேன். அப்போ நிறையா வந்து இந்த ஸ்நாக்ஸ் தான் வந்து எடுத்துட்டேன். அதனால உங்களுக்கும் அதை வந்து ஷேர் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய கமெண்ட்ஸ் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. ஆனால் அதை பற்றியும் நான் வீடியோஸ் எல்லாமே கொடுத்துமே நீங்கள் வந்து கேட்குறீங்க. ஒருவேளை புதுசாக பார்க்குறவங்களா இருக்கலாம், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிட்டு பார்க்குறீங்கல்ல அந்த மாதிரி கூட இருக்கலாம். ஸோ வந்து ஒவ்வொரு வீடியோ போஸ்ட் பண்ணும்போது வெயிட் லாஸ்ங்கும் போது கண்டிப்பாக அதில் வந்து ஏதோ ஒரு விஷயம் இருக்கும். அப்படிங்கும்போது நம்ம வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா கண்டிப்பாக அதில் உள்ள நல்லதை வந்து நம்ம எடுத்துக்க முடியும். ஏன்னா நிறைய பேர் நான் பார்க்குறேங்க, நிறைய கமெண்ட்ஸ்ல போயிட்டு நீங்கள் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. ஏன்னா நான் ஆல்ரெடி பார்த்துருப்போம் இல்லையா, கேட்பீங்க, ஒரு ரெஸ்பான்ஸ் கூட பண்ண மாட்டாங்க. பட் அவங்கக்கிட்ட நீங்கள் கேட்டுட்டே இருப்பீங்க. பட் நான் உங்களுக்கு ஒரு ஈஸியான விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரொம்ப சிம்பிளா பண்ண வேண்டிய விஷயம். இது வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸபிளான விஷயமே கிடையாது. வெயிட் லாஸ்ன்றது ரொம்ப ஹாப்பியா வந்து பண்றது ஒரு விஷயம். ஏன்னா நம்ம வந்து ஹெல்த்தியான விஷயத்த சாப்பிட போறோம். இதன் மூலமா நம்ம வெயிட் லாஸ் மட்டும் பண்ண முடியாதுங்க, நம்மளோட ஸ்கின் பிரைட்டனிங் ஆகும், நம்ம கொஞ்சம் ஆக்டிவா நல்லா போல்டா இருப்போம். இது எல்லாமே அதுல வந்து வருது. அப்படிங்கும்போது இது எவ்வளவு ஒரு நல்ல விஷயம் யோசிச்சு பாருங்க. அதை வந்து நான் சிம்பிளான வேலை எப்படிலாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு டெய்லியும் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ கண்டிப்பா வந்து பாருங்க, அப்பதான் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். நான் இவ்வளவு தூரம் ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, நம்ம ஒரு நிறைய பேர் ஸ்ட்ரெஸ் எடுத்துட்டு இருக்கீங்க, வெயிட் லாஸ்னா ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா அது ஒரு ரொம்ப ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா சிம்பிளான விஷயம். அதனாலதான் நான் வந்து இவ்வளவு தூரம் சொல்றேன். ஸோ யாருமே ஸ்ட்ரெஸ் வந்து எடுத்துக்காதீங்க. என்னோட தொண்டை பிரச்சனைனால நான் சொல்ல வர்ற வார்த்தை கூட டிஃப்ரெண்டா வந்து வருது, கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. அதனாலதான் நான் வந்து இப்படி நின்று பேசுற மாதிரியான vlogs வந்து எடுக்கவே இல்லை, சொல்ல டிப்ஸ் வந்து சொல்லவே இல்லை. ஸோ அப்படியே விட்டுட்டு இருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு வந்து எடுத்துட்டு இருக்கேன். ஸோ இந்த மக்கானை வந்து 100 கிராம் வந்து பாத்தீங்கன்னா 120 ரூபா 130 ரூபாய் விற்குது. பட் ஒர்த்தபிள் தான். இதை எப்படிலாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் இப்போ உங்களுக்கு வந்து நான் இப்போ எனக்கு ஸ்நாக்ஸ் வந்து பண்ண போறேன். ஸோ அதையும் உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன், சரிங்களா? வாங்க நம்ம எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம்.
மக்கானான்றது இந்த மாதிரி தான் ஒயிட் கலரில் இருக்கும். தாமரை விதை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் தெரியலன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க, அவங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். இது எல்லா கடைகளில், சூப்பர் மார்க்கெட்டில், ஆன்லைனில் எல்லாத்துலேயுமே வந்து கிடைக்குது. கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க. குழந்தைங்களுக்கும் யூஸ் ஆகும், வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கும் ரொம்பவே யூஸ் ஆகும். இந்த குர்குரே சிப்ஸு இல்லாட்டினா லேஸ் எல்லாம் சாப்பிட்றோம்ல, அந்த மாதிரி நமக்கு சாப்பிடணும்னு தோணும் போது இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஒரு ஹெல்த்தியான வெர்ஷனாக இருக்கும், நல்லா ஸ்டமக் ஃபில்லிங்காக இருக்கும், நம்மளோட வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இப்போ இதை எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுறேன். ஒரு பேன் வந்து சூடு பண்ணிக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இதில் வந்து மஞ்சள் தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள், அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு. நம்ம எவ்வளோ குவான்டிட்டி எடுக்கிறோமோ அதுக்கேற்றப்ப இது எல்லாத்தையுமே அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே ஜஸ்ட் ஒரு மிக்ஸ் மட்டும் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாமே வந்து மிக்ஸ் ஆனிச்சுன்னா தான் நம்ம மக்கானா சேர்க்கும் போது அதில் நல்லா கோட் ஆகும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டதுக்கப்புறமா நம்மளோட மக்கானா வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அப்படியே டோஸ்ட் பண்ணி எல்லாமே மிக்ஸ் ஆகிற அளவுக்கு டோஸ்ட் பண்ணி எடுத்தோம்னு வச்சுக்கோங்க. கடைசியில் நல்லா கிறிஸ்பி ஆகும். அந்த அளவுக்கு பண்ணால் தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா சிப்ஸ் மாதிரியே இருக்கும். அவ்வளோதான். இதை இப்படியே வந்து சாப்பிட்லாம். இல்லாட்டினா உங்களுக்கு நல்லா ஸ்டமக் ஃபில்லிங்காக ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாவோ இல்லை ஒரு டின்னராகவோ எடுத்துக்கலாம் அப்படின்னா நீங்கள் இது கூட வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா போட்டு சலாடு மாதிரி கூட பண்ணலாம். அது கூட கொஞ்சம் வேர்க்கடலை கூட சேர்த்துக்கலாம். இல்லாட்டினா கொண்டக்கடலை அவிச்சு கூட சேர்த்துட்டு இதை கூட மிக்ஸ் பண்ணி ஒரு சலாட் மாதிரி சாப்பிட்டிங்கன்னா ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டோ இல்லை டின்னரோ நல்லா ஸ்டமக் ஃபில்லிங்காகவும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஏன்னா குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ அமுக்கி காமிச்சே பார்த்தீங்கன்னா நல்லா நொறுங்குச்சு இல்லையா, அவ்வளோதான். என்னோடய பையன் எவ்வளோ என்ஜாய் பண்ணி சாப்பிட்றான் பாருங்கள். நம்மளும் வெயிட் லாஸ் டயத்தில் ஐயோ ஸ்நாக்ஸ் சாப்பிட முடியலன்னு நினைக்காம இந்த மாதிரி நமக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு சூப்பராக வந்து சாப்பிட்லாம். இந்த மாதிரி ரெசிபிஸ் எல்லாமே அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து வர காத்துட்டே இருக்குது. ஆல்ரெடியும் போஸ்ட் பண்ணியிருக்கேன், மறக்காமல் செக் அவுட் பண்ணி பாருங்கள். என்னோடய குட்டீஸ் எவ்வளோ என்ஜாய் பண்ணி சாப்பிட்றான்னு மட்டும் பாருங்களேன். இதிலே தெரிஞ்சுக்கலாம் இல்லையா?
இப்போ பார்த்துருப்பீங்க எப்படிலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட காட்டியிருப்பேன். சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியான விஷயம். உங்களுக்கு எப்பெல்லாம் தோணுதோ இல்லை டெய்லி கூட எடுத்துக்கோங்க. பட் வந்து பார்த்தீங்கன்னா இதை எடுத்துக்கும் போது குவான்டிட்டி இந்த கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அதுவே நமக்கு வந்து ஸ்டமக் ஃபில்லிங்காகவும் இருக்கும். நம்மளோட அந்த ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற அந்த மூடை டைவர்ட் பண்ண மாதிரி இருக்கும் அதை சாப்பிடும்போது. ஏன்னா இப்போ நமக்கு வெயிட் லாஸ் பண்ணும்போது சில டைம் வந்து ஐயோ இது எதுவும் சாப்பிட முடியலையே சாப்பிட முடியலையேன்னு சொல்லிட்டு ரொம்ப நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா கான்சென்ட்ரேட் பண்ணிட்டே இருக்கும்போது நம்ம அதை மீறி ரொம்ப அதிகமாக சாப்பிட்ருவோம். இப்போ அதுதான் ஒன்று. அதுக்கப்புறம் கரெக்ட் டைம்க்கு வந்து சாப்பிட்ருங்க. கரெக்ட் டைம்க்கு சாப்பிடல அப்படின்னா கொஞ்சம் டைம் எடுத்து ரொம்ப பசிச்சு நீங்க சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்பயும் நம்ம வந்து அதிகமாக சாப்பிட்ருவோம். நீங்க கரெக்ட் டயத்துக்கு சாப்பிட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதையும் தவிர்த்துக்கலாம். அப்புறம் நிறைய நிறைய டவுட்ஸ் கேட்டுட்டே இருக்கீங்க. இன்னுமே நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க, பிளாக் காஃபிக்கு நீங்க வந்து சுகர் போடுறீங்களா சிஸ்டர்னு சொல்லிட்டு. ஏன்னா ஷார்ட்ஸ்ல பாக்குறீங்கல்ல, அவங்க எல்லாம் கேக்குறீங்க. பிளாக் காஃபிக்கு நம்ம வந்து வெறும் சுடுதண்ணி பிளஸ் இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் அவ்வளோதான், வேற எதுவுமே போடக்கூடாது. அப்புறம் வெயிட் லாஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி லைஃப் ஸ்டைலை வந்து கொஞ்சம் லைட்டா சேஞ்ச் பண்ணாலே நம்ம வந்து ஈஸியா ஹாப்பியா வந்து வெயிட் லாஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை கண்டிப்பா பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களால வெயிட் லாஸ் வந்து கண்டிப்பா பண்ண முடியும் அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணிடுவீங்க. ஏன்னா ரொம்ப சிம்பிளான விஷயம். அதோட லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுக்குறேன். 1 வீக்லயே நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன் வெயிட் லாஸ்க்கு, செக் அவுட் பண்ணி பாருங்க. நிறைய தண்ணி குடிங்க, நிறைய வெஜிடபிள்ஸ், நிறைய ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க. ரொம்ப சிம்பிளா பிளஸ் வாக்கிங் மட்டுமே வச்சு நம்ம வந்து வெயிட் லாஸ் வந்து பண்ணிடலாம்.
ஸோ இதெல்லாமே ஃபாலோ பண்ணுங்க. இந்த ஸ்நாக்ஸையும் செஞ்சு சாப்பிட்டு ஹாப்பியாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டு வெயிட் லாஸ் வந்து பண்ணுங்க. வேற ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குன்னா மறக்காம கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க. நான் வந்து அடுத்தடுத்த வீடியோல கண்டிப்பா உங்களுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சதை வந்து ஷேர் பண்றேன். அவ்வளவுதான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. எனக்கு அப்பதான் மோட்டிவேட்டடா இருக்கும். இன்னும் அடுத்தடுத்த ஒரு நல்ல ஒரு விஷயத்த உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிப்பேன் நான். அதுக்கப்புறம் நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. அப்பதான் நீங்க பயன்பெறுவது மட்டுமின்றி அடுத்தவங்களும் வந்து கண்டிப்பா அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும் இல்லையா? நிறைய நிறைய ஷேரும் பண்ணி விடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் என்னோட வீடியோவை பொறுமையா பார்த்தமைக்கு மிக்க நன்றி. பாய்.